இவனை நீ பார்த்திருக்கீல்ல? என் தம்பி துரை.
வணக்கம் அண்ணி. அண்ணா, உங்க நல்ல இருதயத்தை புரிஞ்சக்கூடிய சக்தி இங்க ஒருத்தரு கூட இல்லை. நீங்க செஞ்ச தியாகத்தை போற்றவோ புகழவோ இங்க யாருமே இல்லை. மாப்பிள்ளை கோலத்துல வந்திருக்கீங்க. உங்களை வரவேற்கிறதுக்கு மங்கள ஒலியோ மகிழ்ச்சி நிறைஞ்ச உள்ளங்களோ எதுவுமே இங்க இல்லை. அது நீங்க செஞ்ச பாவம். வாங்க உள்ள வாங்கண்ணா, உள்ள வாங்கண்ணே, வாண்ணா.
ராமு வா, அம்மா வா வா. ராமு, நீ இன்னைக்கு வரப்போறேங்கிறது எனக்கு கொஞ்சம் கூட ஞாபகமே இல்லை. எனக்கு மாத்திரம் கவனம் இருந்துச்சு, வீடு இப்படியா இருக்கும், கொட்டு மேளம் தார தப்பட்டை எல்லாத்தையும் வச்சு அமக்களமா வரவேற்பு கொடுத்துருப்பேன் தெரியுமா?
டே அண்ணாமலை, உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ போக மாட்ட?
அம்மா, என்னம்மா இது? கல்யாணத்துக்கு அப்புறம் அண்ணியை கூட்டிக்கிட்டு அண்ணன் முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கு. நீ ஒன்னும் ஆடம்பரமா வரவேற்க வேண்டாம். ஆசையா வான்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது?
துரை, நீ எனக்கு புத்தி சொல்ல தேவையில்லை.
அம்மா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
அண்ணா, பெத்த தாய் கொஞ்சம் கூட பாச உணர்ச்சி இல்லாம எப்படி இருதயம் இல்லாம நடந்துக்கிறாங்க பாத்தியா?
இல்ல துரை, அம்மாவை எந்த குறையும் சொல்லாத. அவங்க ஆசீர்வாதம் கூட எனக்கு கிடைக்கல. அது நான் செய்த பாவம் தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. வா லட்சுமி. என்ன லட்சுமி அங்கே இருக்கிற? இனிமே நீ தான் எனக்கு சாப்பாடு பரிமாறணும். போ, உள்ள போய் எல்லாம் கொண்டா. ஏன் பேசாம நிக்கிற? எனக்கு நீ சாப்பாடு பரிமாற மாட்டியா?
லட்சுமி, ஏன் அழற? அடவே, உள்ள வரக்கூடாதுன்னு அம்மா சொன்ன நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இதோ பாரு, பெரியவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. நாம அதெல்லாம் மனசுல வச்சுக்க கூடாது. உன் கையால சாப்பிடணும்னு எவ்வளவு ஆசையா வந்திருக்கேன். போம்மா. அம்மா கோச்சுப்பாங்களேன்னு பயப்படுறியா? அவங்க ரொம்ப நல்லவங்க. இந்த கோபமெல்லாம் ரெண்டு நாள்ல சரியா போயிடும். அப்புறம் உன் நல்ல குணத்தை பார்த்துட்டு என் மருமக போல உண்டா, என் மருமக போல உண்டான்னு ஊரெல்லாம் சொல்ல போறாங்க பாரு. அது மட்டும் இல்ல, ஒரு பொண்ணு மாமியார் பேச்ச தட்டி நடந்தா கூட கெட்ட பேர் ஏற்படாது. ஆனா புருஷன் பேச்ச கேட்கலன்னா உனக்கு தெரியுமில்ல? போம்மா, என்கிட்ட நல்ல பொண்ணுன்னு பேர் எடுக்கணும். எங்க பாப்போம். லட்சுமி, எங்க பாக்குற? தட்டு நிறைய சாதத்தை போட்டுக்கிட்டே இருந்தா வயத்துல இடம் வேண்டாம். முத்தையா, அம்மா சாப்பிட்டாங்களா?
இல்லைங்க.
என்ன இல்லையா?
ஆமாங்க, மத்தியானம் கூட சாப்பிடலீங்க.
இரு லட்சுமி, அம்மா பார்த்துட்டு வரேன். அம்மா சாப்பிடலையம்மா? ஏமா பேசாம இருக்கீங்க? நீங்க சாப்பிடலன்னு நான் கூட சாப்பிடலம்மா.
எனக்காக நீ ஒன்னும் பரிதாபப்பட வேண்டாம். எனக்காக நீ சாப்பிடாம உன் உடம்பு கெடுத்துக்க வேண்டாம்.
இப்படி சாப்பிடாம இருந்தா உங்க உடம்பு மட்டும் கெடாதம்மா. வாங்கம்மா, வந்து சாப்பிடுங்கம்மா.
இல்ல ராமு, எனக்கு இஷ்டம் இல்லை.
இப்படி ஏம்மா என்ன சித்திரவதை பண்றீங்க? நான் ஏதாவது தவறு செய்திருந்தா சொல்லுங்கம்மா.
என் உத்தரவில்லாம அந்த பொண்ணை கல்யாணம் செய்துகிட்டு கூட்டிக்கிட்டு வந்ததே பெரிய தவறு.
அம்மா,
அந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்.
என்னம்மா அது? தெய்வம் அவளை பேச முடியாத ஊமையா படைச்சதுக்காக அவளுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை தரலாமா? அம்மா, அவளுக்கு மென்மையான உள்ளம்மா. இந்த அதிர்ச்சி அவளால தாங்கவே முடியாது.
ராமு, அவளுடைய வாழ்வுக்காக நீ பாக்குற, ஆனா பெத்த மகனுடைய வாழ்க்கை நல்லபடியா அமையணுமேன்னு தாய் நினைக்கிறதுல தவறில்லையே. ராமு, இன்னைக்கே உன்னை நான் ஒரு குழந்தையா தாண்டா நினைக்கிறேன். உனக்கு வரப்போற மனைவி எப்படி எப்படி எல்லாம் இருக்கணும்னு நான் எவ்வளவு கற்பனை செஞ்சு வச்சிருந்தேன் தெரியுமா? ஆனா ஒரு பொம்மை பெண் வேண்டாம் ராமு, வேண்டாம். அவ உனக்கு மனைவியா வேண்டவே வேண்டாம்.
அம்மா, ஒரு புனிதமான பந்தத்தை இவ்வளவு சீக்கிரம் உடைச்செறிஞ்சிட முடியுமா அம்மா?
தாய் மகங்கிற சொந்தத்தை விட நேத்து ஏற்பட்ட உறவு பெருசுன்னு நீ நினைச்ச நீ அவளோடையே வாழ்க்கை நடத்து. தாய அடியோட மறந்துடு.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? நான் உங்களை மறக்கிறதா?
ஆமா ராமு, அவ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் சத்தியமா சொல்றேன், பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
அம்மா, நாளைக்கு அவளை கூட்டிக்கிட்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு வந்துடுறோம், விட்டுட்டு வந்துடுறோம்.
அம்மா, அண்ணன் அண்ணி எங்க போயிருக்கிறாங்க? எங்க போயிருக்காங்க சொல்லுங்கம்மா. நீங்க சொல்ல வேண்டாம், ஊர் சொல்லுது. வீட்டுக்கு வந்த மருமகளை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டு கல்லு மாதிரி உட்கார்ந்துருங்கன்னு ஊர் பேசுது.
துரை, உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க?
நியாயத்தையும் தர்மத்தையும் நினைச்சிட்டு இருக்கேன். உங்களை போல அக்கிரமத்தையும் பாவத்தையும் நினைக்கல.
ஆமாண்டா, நான் அக்கிரமம் செய்தவதான், பாவத்தை செஞ்சவதான். புண்ணியம் செய்த தாய் எப்படா உன்னை போல ஒரு மகனை பெற்றிருக்க முடியும்? சொந்த பிள்ளைக்கு நல்லது செய்ய நினைச்ச என்ன நீ இப்படி வாய் கூசாம பேசுறியா?
நிறுத்துங்கம்மா. கைகை கூட தான் தன் மகன் பரதனுக்கு நல்லது செய்ய நினைச்சான். அண்ணனுக்கு துரோகம் செய்துட்டு தனக்கு நல்வாழ்வான்னு அவன் கதறல, துடிக்கல. அம்மா, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்க ஊமையா இருந்து உங்க கணவன் உங்களை வாழ வெட்டியா தள்ளி வச்சிருந்தா அந்த நிலைமையை சொல்லி அழக்கூட உங்களால முடியாதேம்மா. அவங்களும் உங்களை போல பெண் தானே அம்மா. தாய்ங்கிற ஸ்தானம் தெய்வத்துக்கு சமானம். அந்த தெய்வமே இந்த கொடுமையை செஞ்சா அது தெய்வம் இல்லை.
யார பார்த்து அப்படி சொல்றேன்? அம்மா பார்த்து அப்படி சொல்லலாமா? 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 வாடகை கேளா, அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு. இனிமே எதிர்த்து பேசுறேன்னு மன்னிப்பு கேளு.
அண்ணா, நீங்க ரொம்ப நல்லவங்க. உங்க மனசு நான் நோக செய்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
ராமு,
லட்சுமியை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டம்மா. உங்க எண்ணத்தை நிறைவேற்றிட்டேன் அம்மா. இந்த உலகத்துல நான் விரும்புறதெல்லாம் உங்க சந்தோஷம்தான். நான் சிறு பிள்ளையாவே இருந்திருக்க கூடாதா? அம்மா அம்மான்னு உங்க மடியிலேயே தவழ்ந்திருக்கலாமேன்னு இப்ப நினைக்கிறேன். ஆனா நான் வளர்ந்துட்டேன்.
துரை தம்பி, உணர்ச்சி வசப்பட்டு ஒன்னு அடிச்சுட்டேன், என்ன மன்னிச்சு.
அண்ணா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. என்ன நீங்க அடிச்சாலும் பரவாயில்ல, ஆனா என் மேல உங்களுக்கு இருக்க அன்பு என்னைக்கும் குறையாம இருந்தா அதுவே போதும் அண்ணா.
என்னம்மா? வா. பார்வதி, பார்வதி. என்னம்மா? அப்பா, அப்பா, அப்பா.
அப்படியா?
ஏமா சும்மா நிக்கிற? எல்லாம் தூத்தி கடை.
ஏண்டா அண்ணாமலை எங்க போனா?
அவர் களத்து போட்டுல போயிருக்காருங்க.
கும்பிடுறானுங்க.
யாரப்பா நீ?
நம்ம பெரிய சமா மாமனார் சிதம்பரம் உள்ள காலம் ஆயிட்டாங்க.
என்ன இறந்துட்டாரா?
ஆமாங்க, இந்த தகவலை உங்ககிட்ட சீக்கிரம் சொல்லிட சொன்னாங்க.
சரி நீ போப்பா. கொஞ்சம் இரு. இந்தாப்பா, அவனுக்கு கொஞ்சம் நெல்லை கொடுத்து அனுப்பு.
அம்மா, நான் உடனே புறப்படுறேன்.
நீ எதுக்காக அங்க போகணும்?
என்னம்மா இப்படி சொல்றீங்க? இப்ப நம்ம போகல என்ன நாலு பேர் தவறா நினைக்க மாட்டாங்களா?
நான் யோசனை பண்ணி தான் சொல்றேன், நீ ஒண்ணும் அங்க போக வேண்டாம்.
அம்மா, நம்ம குடும்பத்துக்கு அவங்களுக்கும் எவ்வளவோ மனக்கசப்பு இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி நேரத்துல விட்டு கொடுக்கறது அவ்வளவு நல்லா இருக்காமா?
எது நியாயம் எது அநியாயம்னு எனக்கு தெரியும். அவங்க தொடர்பே வேண்டான்னு நான் முடிவு செய்ததுக்கு அப்புறம் நான் எதை பத்தியும் கவலைப்படுறதா இல்லை. தீர்மானமா சொல்றேன், நாம யாரும் போக வேண்டிய அவசியம் இல்லை.
எவ்வளவோ ஆசைகளை மனசுல வச்சுக்கிட்டு இருந்தாரம்மா. நீ வாழாம இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நிம்மதி இல்லாம துடிச்சு போனாரு. ராத்திரியும் பகலும் சதா உன் நினப்புதாம்மா.
சும்மா நினைச்சு நினைச்சு அது என்ன பிரயோஜனம்? இந்த சமயத்துல நீங்க தானே திடமா இருக்கணும். உங்க குழந்தைங்களுக்கு நீங்க ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு நீங்களே இப்படி அழுதுகிட்டு இருந்தா.
தம்பி, அவர் என்னை விட்டுட்டு போனதுல இருந்து நானும் அனாதையாயிட்டேன். நான் யாருக்கு தம்பி ஆறுதல் சொல்ல முடியும்? இந்த ரெண்டு பொண்களை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. இந்த பொறுப்பை நான் எப்படி தம்பி சுமக்க போறேன்? இனிமே எங்களுக்கு யாரு தம்பி துணை?
ஏன் தே, நாங்கள்லாம் இல்லையா? உங்களை இப்படி ஆதரவு இல்லாமலாம் விட்டுடுவோம்? ஏதோ எங்க குடும்பத்துல நீங்க சம்பந்தம் செஞ்சதுல இருந்தே உங்களுக்கு எவ்வளவோ துன்பம் ஏற்பட்டு போச்சு. ஆனா உண்மையா சொல்றேன் தே, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு ஏற்படாம போகாது.
நல்ல முடிவு எங்க குடும்பமே பூண்டோடு அழிஞ்ச பிறகுதான் எந்த முடிவும் ஏற்படும். என்னதான் எங்க மேல விரோதம் இருந்தாலும் இப்படி சாவ கூடவா தள்ளி வைக்கணும்? மாப்பிள்ளைங்கிற கடமைக்காக கூட வர வேண்டாம். உங்க அண்ணனுக்கு ஈவு இரக்கம் பச்சாதாபங்கிற மனித உணர்ச்சி கூட.
அண்ணி, அவ சொல்றதுல என்ன அண்ணி தப்பு? புகுந்த வீட்டுல உங்களை உதாசீனப்படுத்தினதுதான் மாமா இறந்ததுக்கே காரணம். அவர் செத்ததுக்கு எங்க அண்ணன் தான் பொறுப்புன்னு நானே சொல்றேன். அண்ணி, உங்க பண்பையும் பவித்திரமான எண்ணத்தையும் பாக்குறப்போ என் தாயை விட நீங்க தான் எனக்கு உயர்ந்தவங்க. கூடிய சீக்கிரம் நீங்க இருக்க வேண்டிய இடத்துல உங்களை சேர்த்து கொடுக்க வேண்டிய உரிமைகளை உங்களுக்கு கொடுத்து நீங்க சந்தோஷமா இருக்கிறத நான் பார்ப்பேன். நீ இது.